புற்றுநோயை உருவாக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் கார்சினோஜன் என கூறலாம். விலங்குகளுக்கு புற்றுநோயை உருவாக்கும் கார்சினோஜன்ஸ் அனைத்தும் மனிதனுக்கும் புற்றுநோயை உருவாக்கும் ஆற்றல் உடையது. கார்சினோஜன் செல்லுக்குள் புகுந்ததும் அது வீரியமிக்க மற்றொரு ரசாயன பொருளாக மாறுகிறது. அவ்வாறு வீரியமாக்கப்பட்ட கார்சினோஜன் செல்லுக்குள் உள்ள டிஎன்ஏவுடன் இணைந்து கார்சினோஜன் டிஎன்ஏ அடக்ட் என மாற்றப்படுகிறது. இதனை கேன்சர் இனிஷியேட்டட் செல் எனலாம். கார்சினோஜன் செல்லுக்குள் புகும் அளவை அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன் ஊக்குவிக்கிறது. அதே போன்று எம்எஃப்ஓ எனும் என்சைம் என்சைமை அதிக அளவில் உற்பத்தி செய்து கார்சினோஜனை வீரியமிக்கதாக மாற்றும் ஆற்றல் அதிக அளவிலான புரதத்துக்கு உண்டு. கார்சினோஜன் ப்ளஸ் டிஎன்ஏ அடக்ட் அதிக அளவில் உண்டாவதையும் அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன் உருவாக்குகிறது, ஊக்குவிக்கிறது. இயற்கையாகவே எந்த ஒரு கேடு விளைவிக்கும் பொருளையும் அழிக்கும் ஆற்றல் நமது செல்லுக்கு உண்டு. அதே போன்று சிதிலமடைந்த டிஎன்ஏவையும் ரிப்பேர் செய்யும் ஆற்றலும் செல்லுக்கு உண்டு. அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன் உட்கொள்ளும் போது செல்லின் ரிப்பேர் செய்யும் ஆற்றலை தடுத்து விடுகிறது. கேன்சர் இனிஷியேட்டட் செல்லிலிருந்து புதிய கேன்சர் செல்ஸ், டாட்டர் செல்ஸ் உருவானால் கூட அவற்றை நமது நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அழித்து விடுகின்றன. அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன் உட்கொண்டால் நேச்சுரல் கில்லர் செல்லின் புற்றுநோய் அழிக்கும் ஆற்றலை தடுத்து விடுகிறது அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன். எனவே புற்றுநோய் செல்ஸ் அதிகரிக்கின்றன. அவை வளர்வதற்கு தேவையான ரியாக்டிவ் ஆக்சிஜன் ரெடி ரேடிக்கல்ஸ் அளவையும் ஐஜிஎஃப் டூ அளவையும் தேவையான கலோரியையும் அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன் கொடுக்கிறது. அதனால்தான் கேன்சர் மிக மிக வேகமாக பரவுகிறது என nutrition biochemist doctor Colin Campbell தமது ஆராய்ச்சிகளின் மூலம் த சைனா ஸ்டடி என்னும் முத்த புத்தகத்தில் ஆழமாக பதிவு செய்துள்ளார். சுருங்கச் சொன்னால், மனித உடலுக்குள் பல்லாயிரக்கணக்கான கேன்சர் இனிஷியேட்டட் செல்ஸ் உருவாவது அன்றாட இயல்பு. ஆனால் அவை பெருகி புற்றுநோயை உருவாக்குவதில்லை. அதிக அளவிலான விலங்கு புரோட்டீன், குறிப்பாக அனிமல் பேஸ்டு புரோட்டீன் எனப்படும் உணவின் மூலமாக கேன்சர் இனிஷியேஷன் நிலையிலிருந்து ப்ரொமோஷன் நிலைக்கும் மற்றும் கேன்சர் புரோக்ரஷன் நிலைக்கும் செல்கிறது. அதிக அளவிலான தாவர புரோட்டீன் எடுத்துக்கொள்வதால் கேன்சர் உருவாகவில்லை எனவும் அவர் தமது ஆராய்ச்சிகளில் நிரூபித்துள்ளார். Nutritional manipulation can turn cancer on or off என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
புற்றுநோய் வராமல் இருக்க wholefoodplantbaseddiet உதவும் என்கிறார் அவர். மன மாற்றத்தால் மட்டுமே புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும் அல்லது புற்றுநோயிலிருந்து மீள முடியும். மனமாற்றம் என்பது நம்முடைய மனதில் உள்ளது.